வணக்கம் நண்பர்களே, கோவை ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. இதில் சனி, குரு, செவ்வாய் ஆகிய முக்கிய கிரகங்களின் நிலைமைகள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான மாற்றங்களை உருவாக்கும். கிரகங்களின் நிலைப்பாடுகள் உங்கள் வாழ்வியல் பல முக்கிய அம்சங்களில் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்றன. இந்த காணொளிக்கான முழு விளக்கத்தை விரிவாக பார்க்கலாம். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி நிலைமை, சொத்துக்கள் மற்றும் குடும்ப உறவுகள் போன்றவைகளில் சிக்கல்களும் சவால்களும் வரலாம். பண விஷயங்களில் சிறிது கூடுதல் கவனம் தேவை. ஆனால் சனி வழிபாடுகள், தியானம் போன்ற ஆன்மீக நடவடிக்கைகள் மன அமைதியையும் நிதி நிலைமையையும் மேம்படுத்தும். அக்டோபர் மாதத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள் வருகின்றன. தொழில் முனைவோர் புதிய தொழில் முறைகளில் கால் பதிக்க விரும்பினால் இது சிறந்த காலமாக இருக்கும். ஆனால் மிகச் சிந்தனையோடு முதலீடுகள் செய்ய வேண்டியது அவசியம். சனி மற்றும் குரு கிரகங்கள் வேளையில் தற்காலிக சவால்களை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் கிரகம் உழைப்புக்கு மிகுந்த நன்மைகளை தருகிறது. புதிய பொறுப்புகள், மேன்மையான பதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. நிதி நிலைமையில் சிறிது சிக்கல் ஏற்படலாம். பழைய கடன்கள், சேமிப்பு, முதலீடுகள் போன்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இதனால் வீட்டில் சுப நிகழ்வுகள், வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவதற்கு சிறந்த காலம். குறிப்பாக அக்டோபர் மாதத்தின் மையப்பகுதி சிறப்பாக இருக்கும். குடும்பத்தின் ஆதரவும் கிடைக்கும். வீட்டு வாழ்க்கை மற்றும் உறவுகள் சுபமாக இருக்கும். அக்டோபர் மாதம் குடும்பத்தில் சிறு சிக்கல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். இதை அமைதியுடன் சமாளிப்பது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே சிறிது மன வருத்தங்கள் இருக்கும். வீட்டில் நற்காரியங்கள் நடக்கலாம். இது குடும்பத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். குழந்தைகள் மற்றும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள், படிப்பு மற்றும் சிறப்பான கருத்தரங்குகள் ஆகியவற்றில் வெற்றிகளை தருகிறது. இந்த நேரம் சிறப்பான கலைத்திறன்களை வெளிப்படுத்த அனுகூலமாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் உங்கள் உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. மன அழுத்தம், தைரியமின்மை போன்றவைகளை சமாளிக்க தியானம் மற்றும் யோகா போன்ற ஆன்மீக நடவடிக்கைகள் முக்கியமாக இருக்கும். கண்கள் மற்றும் மூட்டு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரக்கூடும் என்பதால் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். மன அமைதி இழக்கக்கூடிய காலமாக இருப்பதால் ஆன்மீக வழிபாடுகள், தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளுவது சிறந்தது.
சனி பகவானின் அருள் பெற சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுவது அவசியம். எளிமையான பரிகாரங்களை செய்து தியானம் செய்வது மன அமைதியை தரும். ஏழை யாசகம் செய்யும் மக்களுக்கு உணவு மற்றும் பொருட்கள் தானம் செய்வது சனியின் சோதனைகளை குறைக்க உதவும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறந்த முனைப்புகளை கொடுக்கும். தொழில், பணியில் முன்னேற்றங்கள், சுப நிகழ்வுகள், குடும்ப வாழ்வில் சந்தோஷம் போன்ற அனைத்தும் அனுகூலமாக அமையும். சனி, குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் நல்ல பயன்களை பெறுவது அதிக வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.